வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி நவம்பர் 15, 2025. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் 4ஆம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், சீமந்தம், அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், காதுகுத்த, வித்தியாரம்பம், வேதாபியாசம், ஆபரணம் பூண, கிரகப்பிரவேசம், விதை விதைக்க, தேவதாபிரதிஷ்டை, திருமாங்கல்யம் செய்ய, கடல் பிரயாணம். இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் 15, 2025. இன்றைய கிழமை சனி. சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும்.
சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சுபமான நாளாக இருக்கிறது. காரிய உண்டாகும். எதிர்பார்த்த பணிகள் தடங்கல் இல்லாமல் நிறைவேறும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் சுப காரியங்கள் நடைபெற அதிக வாய்ப்பு உள்ளது. கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு அதிசய ஆசிர்வாதம் உங்கள் மீது இருப்பதால் தன லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தொழில் துறையில் புதிய முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பணம் சம்பந்தப்பட்ட இடங்களில் எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கலாம். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத உயர்வை தரும். இது உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெருமையை தேடித்தரும். இந்த உயர்வு உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தி வசதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். அமைதியாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வியாபார திறமை மற்றும் கடின உழைப்பு சிறப்பான லாபத்தை தரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது ஒரு நல்ல நாள். எதிர்பார்க்காத பண வரவு உங்களை சந்தோஷப்படுத்தும். பணம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம்.